السلام عليكم ورحمة الله وبركاته. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا. صدق الله العليم. وقال نبينا عليه الصلاة والسلام: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, காலத்தினுடைய அருமைகளையும் பெருமைகளையும் கருத்தில் கொண்டு இன்றைய சூழலில் பெற்றோர்களாகிய நமக்கு ஒரு சில பொறுப்புகள் இருக்கு. குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் அவர்களுக்கு எந்த கல்வியை நாம் அவசியம் போதிக்க வேண்டும் என்கிற கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். உலக கல்வி முக்கியம்தான், அதை நாம் உதாசீனப்படுத்தவில்லை, அதை நாம் அவாய்ட் பண்ணவும் இல்லை. உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நாம் மார்க்க கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கே நாம் வலியுறுத்தி சொல்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை அதாவது துன்யா, இந்த உலகம் அப்படிங்கிறது உலக கல்வி, மறு உலக கல்வி. உலகத்தை எல்லாம் ரெண்டாக படிச்சிருக்காங்க. ஒன்று இந்த உலகம், இன்னொன்று மறுமை சார்ந்த உலகம். அப்போ உலகமே ரெண்டாக இருக்கும்போது கல்வியும் ரெண்டாக இருக்கும். உலக கல்வின்னு நம்ம இன்றைக்கி பிரித்து பேசுகிறோம் இல்லையா? ஏன்னா உலக கல்விக்கு தான் நிறைய இடங்கள்ல முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. மார்க்க கல்வியை ரெண்டாம் பட்சமாக அதை நாம் ஏதோ விருப்பம் இருக்கோ இல்லையோ ஒரு மூணாம் கட்டமாக அதை நாம் ஓரம் தள்ளி பார்ப்பதும் அதை ஒதுக்கி பார்ப்பதும் தான் இன்றைக்கி நம்முடைய நிலையாக இருக்குது. தயவு செஞ்சு மார்க்கத்துடைய கல்வியுடைய விஷயத்தில் நம்முடைய பிள்ளைகள் எந்த அளவுக்கு குறிப்பாக குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்த்தோம் என்று சொன்னால் அது நமக்கு மிகப்பெரிய வெற்றி. அதை விட மிகப்பெரிய வெற்றி இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை.
அல்லாஹ் தஆலா குர்ஆன் சம்பந்தமாக, கல்வி சம்பந்தமாக குர்ஆனில் நிறைய இடங்களில் பேசுகிறான். உமையத்தில் ஹிக்மத்தை ஃபக்கத் ஊத்திய ஹைரன் கசீரா. யாருக்கு அல்லாஹ் தஆலா கல்வி என்கிற நாணத்தை கொடுத்திருக்கிறானோ அவர் அதிகமான நலவுகள் கொடுக்கப்பட்டவரை போன்றவராவார். கல்வி கிடச்சிச்சு அப்படின்னா அதை விட ஒரு பெரிய கிஃப்ட்டு, பெரிய விஷயம் வேறு ஒன்றும் இல்லை. கல்வி கற்றவனுக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு என்று சொல்வார்கள். கல்வி ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும், ஒரு மனிதனை சிறப்பான ஒரு நிலைக்கு அது கொண்டு செல்லும். அப்படிப்பட்ட அந்த மார்க்க கல்வியுடைய விஷயத்தில் இன்றைக்கி பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு கல்வியை சொல்லி கொடுக்குற விஷயத்தில் ஒரு ரோல் மாடலாக இருக்கிறோம், முன்னோடியாக இருக்கிறோம் என்பதையும் சிந்திக்க வேண்டும். ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மார்க்க கல்வியை தேடிச் செல்வது ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது கடமை என்று சொன்னார்கள். ஆண்களுக்கும் கடமை தான், பெண்களுக்கும் கடமை தான். ஏன்னா மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டாதான் எது ஹலால் எது ஹராம் அப்படிங்கிற அந்த பகுத்தறிவு, எது ஹக்கு எது பாத்தில் அப்படிங்கிற அந்த பிரித்து அறியக்கூடிய ஆற்றல் தன்மையெல்லாம் மார்க்கத்துடைய கல்வியில் தான் இருக்குது. உலக கல்வி பொதுவானது, அதில் வந்து நம்ம ஒவ்வொரு கல்விக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து நம்ம குறிப்பாக பேசுவோம். ஆனால் மார்க்கத்துடைய கல்வியை கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் எது கூடும் எது கூடாது, எதை செஞ்சால் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் ரசூலுக்கு பிடிக்கும், எதை செஞ்சால் அல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்தும் என்கிற எல்லா விதமான நாணங்களையும் அவர் என்ன செய்வார், கற்றுக்கொள்வார். ஆகையால் பெற்றோர்களாகிய நாம் குறிப்பாக உலக கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே முக்கியத்துவத்தை மார்க்கத்துடைய கல்விக்கும் கொடுப்போம். நம்முடைய பிள்ளைகளை தீன்தாரிகளாக, மார்க்க வல்லுநர்களாக, மார்க்க வல்லுநர்களுடைய சட்ட நிபுணர்களாக ஆக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, கிருபை செய்வானாக. மார்க்கத்துடைய கல்வியை கற்றுக்கொள்வதின் மூலமாக அல்லாஹ் தஆலா அவருடைய வாழ்க்கை எல்லா வகையிலும் சீரோடும் சிறப்போடும் ஆக்கி தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.